Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரம் அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு என்ன ஆன்மீக பரிகாரங்கிறத இன்ட்ரோவில் தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி வந்து நவம்பருடைய 8ஆம் நாள். அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐப்பசியுடைய 22ஆம் நாள். கிழமை நாளை நாள் சனிக்கிழமை. நாளைய சனிக்கிழமை ரொம்ப ஸ்பெஷல் சனிக்கிழமை. நாளை நாள் என்ன ஸ்பெஷல் சனிக்கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேய்பிரையில் சதுர்த்தியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய தேய்பிரை சதுர்த்தி வந்து ரொம்பவே ஸ்பெஷல் சதுர்த்தி. இந்த தேய்பிரை சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகர் பரிகாரம் செய்கிறத தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி விநாயகர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப எளிமையான கடவுள், மூத்த கடவுள். ஸோ எல்லா கோவில்கள்லையுமே ஃபஸ்ட்டு பூஜையை வந்து பெற்றுக்கொள்பவர் விநாயக பெருமான். விநாயக பெருமானை வழிபாடு செய்யாமல் எந்த ஒரு காரியமும் தொடங்கப்படாது. அந்த அளவுக்கு முழுமுதற் கடவுளாக திகழக்கூடியவர் விநாயக பெருமான். விநாயக பெருமானை வழிபாடு செய்யறது ரொம்ப எளிமை. ஏன்னா அவரை பிடித்தாலே அவர் உருவாயிருவார். மஞ்சளில் பிடித்தாலும் உருவாவார், நவ தானியங்களில் பிடித்தாலும் உருவாவார், சாணியில் பிடித்தாலும் உருவாவார். அந்த மாதிரி எதில் பிடித்தாலும் உருவாவி நம்ம கொடுக்கக்கூடிய பூஜையை பெற்றுக்குவார். அதனாலேயே ரொம்ப எளிமையான கடவுளாக திகழ்பவர் பிள்ளையார். ஆக்சுவலி பிள்ளையாரை பிடிக்காதவங்க யாரும் இருக்க முடியாது. மேக்சிமம் எல்லாருக்குமே பிள்ளையார் ரொம்ப பிடிச்சிரும். பிள்ளையார் சுழி போட்டு தான் ஒரு மளிகை ஜாமான லிஸ்ட்டு கூட எழுதுவோம். அந்த மாதிரி பிள்ளையாரை எங்கேயுமே நினைக்காம இருக்க மாட்டோம். அப்பேற்பட்ட பிள்ளையாருக்கு உகந்த ஒரு தினமாக வருவது மாதந்தோறும் வரக்கூடிய சதுர்த்தி. மாதந்தோறும் வளர்பிறை தேய்பிறை என இருமுறை சதுர்த்தி வரும். அதில் தேய்பிரையில் வரக்கூடிய சதுர்த்தி மகா சங்கடகர சதுர்த்தி என்று அழைக்கப்படும். ஸோ நாளை நாள் சனிக்கிழமை அதுவுமா மகா சங்கடகர சதுர்த்தி வந்திருக்கு. ஆக்சுவலி சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனி பகவானுக்கு உகந்த கிழமை. சனி பகவானுக்கு உகந்த கிழமையில சதுர்த்தி வந்திருக்கிறது ஒரு வகையில் ஸ்பெஷல் தான். ஏன்னா சனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாத்தையுமே ஆட்டி படைப்பார். அந்த சனியவே ஆட்டி படைச்ச ஒரு சக்தி யாருன்னா விநாயகர். அப்பேற்பட்ட விநாயகருக்கு உகந்த சதுர்த்தியில நாளை நாள் சனிக்கிழமை வரும்போது சனி பகவானுக்கு உகந்த இந்த பரிகாரம் நாம வந்து செய்தால் சனி பகவான் பிடியிலிருந்து விநாயகர் வந்து நம்மளை காப்பாற்றிடுவார். ஸோ சனி பகவான் பிடியிலிருந்து தப்பிக்க நாளைய சதுர்த்தியில விநாயகர் வழிபாடு செய்யறதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு பயனடைய முடியும்.
ஸோ இவ்வளோ நேரம் விநாயகரை பற்றிய இதை வந்து பார்த்துட்டோம். இப்போ விநாயகருக்கு உகந்த வழிபாடு செய்கிறத பார்க்க போகிறோம். திரும்பவும் சொல்கிறேன், சனியவே ஆட்டி படைச்சவர் விநாயகர். அப்பேற்பட்ட விநாயகருக்கு உகந்த சதுர்த்தி நாளை சனிக்கிழமை வர்றதுனால சனி பகவான் பிடியிலிருந்து தப்பிக்க விநாயகர் பரிகாரம் இந்த மாதிரி செய்யணும். இதை செய்யக்கூடிய ஒவ்வொருவருக்கும் சனி பிடியிலிருந்து தப்பித்து கொள்ளலாம். சரி, எப்படி வழிபாடு செய்யணுங்கிறத வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி சனி பகவானை கண்டு பயப்படாதவங்க இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் யாருமே இல்லை என்று சொல்லலாம். சனி பகவான் பிடியில் சிக்கிக்கொண்டு வாழ்க்கையில் தீராத துன்பத்தில் நிறைய சிக்கி தவிக்கிறவங்க நிறைய பேர் இருப்போம். ஸோ இந்த சமயத்தில் நம்மளுடைய சனி பிரச்சனையை சரி செய்ய என்ன செய்வது என்று தெரியாமல் திண்டாடுவோம். நிறைய பண செலவு செய்து பல கிலோமீட்டர் தூரம் தள்ளி இருக்கக்கூடிய கோவில்களுக்கெல்லாம் சென்று பரிகாரம் செய்வோம். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தெருமுனையில் இருக்கக்கூடிய பிள்ளையாரை கும்பிட்ட மறந்துருப்போம். இப்படி மறந்த உங்களுக்கு வாழ்வில் எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் சரி, சனி பகவானால் வாழ்க்கையில் இன்னல்கள் வரக்கூடிய சூழ்நிலையிலிருந்து தப்பிப்பதற்கு முதல்ல நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு விநாயகர் வழிபாடு தான். ஏன்னா விநாயகர் வந்து சனி பகவானையே ஆட்டி படைத்தாரு. சனி பகவான் வந்து நீதி தவறாத நீதிமான், எல்லா கடவுள்களையும் மனுஷங்களையும் ஆட்டி படைப்பாரு. ஆனால் விநாயகரை மட்டும் ஆட்டி படைக்க முடியல. அதனால தான் விநாயகரையே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் வழிபாடு செய்தால் சனி பகவான் பிடியிலிருந்து தப்பிக்க முடியும் என்பது வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதற்கேற்ப இப்போ வழிபாடு செய்கிறத பற்றி இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயில்டாக பார்க்கலாம் வாங்க. நமக்கு எப்போதும் சிக்கல் வரும் என்று கொஞ்சம் சிந்தித்து பார்த்துக்கிட்டே இருந்தால் வேலைக்கு ஆகாது. மனசு சொல்லக்கூடியதை செய்தாலும் நமக்கு பிரச்சனை வரும். இதை செய்தா செய்யாதங்கிற மாதிரி ஒரு சிலர் சொல்வாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி மூளை சொல்கிறத கேட்போம். அப்படி என்னதான் நடக்குதுன்னு ஒரு கை பார்த்தரலாம் சவாலோடு அப்படிங்கிற நோக்கத்தோடெல்லாம் போவோம். தேவையில்லாத ஒரு விஷயத்தை செய்யற மாதிரி மூளை சொல்லி அதுவே வந்து புத்தியும் செய்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி வேணாலும் மனுஷன் வாழ்க்கையை வந்து சிதைச்சிருவார். உங்களுடைய புத்தியை தடுமாற செய்யக்கூடிய அந்த சனியை அடக்கிறதுக்கு பிள்ளையார் வந்து நீங்கள் வழிபாடு செய்யும்போது அவர் காப்பாற்றி விடுவார். அதற்காக தான் விநாயகர் வழிபாடு செய்ய சொல்கிற.
ஏனென்றால் புத்திகாரகன் விநாயகர் உங்கள் புக்தியை தடுமாற விடாமல் பார்த்து கொள்வார். கடைசி நேரத்தில் இப்போ நான் சொல்கிறத செய்தால் உங்களுக்கு பிரச்சனை வந்து தீரும். இந்த செயலை செய்ய வேண்டுங்கிற அந்த காரியத்தை செய்ய விடாமல் தடுக்கக்கூடிய சக்தி எதுவாக இருந்தாலும் அது மாறும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் சைன் உருவாகும். காரியத்தடை வரக்கூடாதுங்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்க. இதில் எல்லாமே தலைகீழாக உங்களுக்கு மாறும். தவறான காரியத்தை தடை செய்து உங்களுக்கான தேவையான காரியங்களை சரியான நேரத்தில் நடத்தி தரக்கூடிய வேலையை பிள்ளையார் பார்த்துருவார். சரி, அப்படி என்னடா பிள்ளையார் பரிகாரம் செய்யணும் அப்படின்னு கேட்குறீங்களா? வாங்க அதை பார்க்கலாம். விநாயகருக்கு பிடித்த பிரசாதம் ரொம்ப பிடிச்சது வந்து கொழுக்கட்டை. ஆக்சுவலி தீராத இன்னல்கள்லேருந்து விடுபட, ஆரோக்கியமாக வாழ, சனி பகவான் கொடுக்கக்கூடிய பிரச்சனையிலேருந்து தப்பிக்க விநாயகருக்கு கொழுக்கட்டை நெய்வேத்தியம் நாளை நாள் சனிக்கிழமை வைக்கணும். கொழுக்கட்டை தாங்க விநாயகருக்கு ரொம்ப பிடிச்சது. இதில் ஸ்பெஷல் என்னென்னா கொழுக்கட்டையில் வந்து எள்ளு போட்டு செய்யணும். கொழுக்கட்டை நிறைய பேர் வீடுகளில் சாதாரணமாக செய்வோம். ஆனால் விநாயகருக்கு நாளை நாள் படிக்கும்போது, நாளை நாள் படைக்கும்போது சனி பகவானுக்கு வந்து கருப்பு எள்ளை போட்டு கொழுக்கட்டை செய்து நெய்வேத்தியம் வைத்து அதை ஒரு 10 பேருக்கு பிரசாதமாக கொடுக்கணும். இதற்கு காரணம் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எள்ளு சனி பகவானுக்கு உரிய பொருள். இதை வைத்து விநாயகருக்கு கொழுக்கட்டை செய்து வைக்கும்போது சனி பகவான் மனம் குளிர்ந்து நமக்கு ஆசிகளை வழங்குவார். விநாயக பெருமான் சனி பகவானிடமிருந்து நம்மளை காக்கக்கூடிய வேலையை செய்து விடுவார். ரொம்பவும் துன்பத்தில் கஷ்டப்படுபவங்க ஸோ நாளைய சனிக்கிழமை இந்த டைம் வந்து எள்ளு பூரணம் வைத்த கொழுக்கட்டையை செய்து கொண்டு போய் நெய்வேத்தியம் வைத்து அங்கு கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு அதை பிரசாதமாக கொடுங்க. மகா சங்கடகர சதுர்த்தியில் இந்த பிரசாதத்தை விநாயகர் கோவிலுக்கு செய்து கொடுங்க. கோவிலுக்கு ஒருவேளை நாளை நாள் செல்ல முடியவில்லை என்பவர்கள் இந்த கொழுக்கட்டையை வீட்டிலேயே செய்து விநாயகருக்கு படைத்து வீட்டில் இருப்பவர்கள் அனைவரும் சாப்பிடுங்க. இல்லை கொழுக்கட்டை உங்களால் செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க எள்ளுருண்டையாவது செய்து அதை விநாயகருக்கு நெய்வேத்தியம் வைங்க. எள்ளுருண்டை செய்ய தெரியாது அப்படிங்கிறவங்க கடையிலேருந்து ஒரு பேக்கெட் வாங்கி நெய்வேத்தியம் செய்து அதை நீங்கள் எல்லாருமே சாப்பிடுங்க. இது ஒரு எளிமையான வழிபாடு தான், ஆனால் பெரிய அளவில் பலன் தரக்கூடிய வழிபாடு. புத்தி தடுமாறக்கூடாது. கெட்ட நேரத்தில் சரியான முடிவை எடுக்க வேண்டும் என்றால் விநாயகர் பாதங்களை பிடிப்பது தான் ஒரே வழி. அதனால தான் எள்ளு வைத்து நாளை நாள் இதை செய்ய வேண்டுங்கிறத உங்களுக்கு தெளிவாக ஷேர் பண்ணுறேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து இப்போ நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். நாளை நாளுடைய சிறப்பை தெரிஞ்சு கண்டிப்பாக இந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய ஆன்மீக தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கக்கூடிய பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடைய முடியும். சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.